இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீ இனி கைவிடப்பட்டவள் என்னப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் என்னப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். ஏசாயா அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஸ்காட்லாந்து பிரஸ்பிடேரியன் தேவாலயத்தின் நிறுவனர் ஜான் நாக்ஸ் தனது மரண தருவாயில் யோவான் பதினேழாம் அதிகாரத்தை வாசிக்கும்படி தன் மனைவியை கேட்டுக்கொண்டார். இந்த வேத பகுதியில்தான் அவர் முதன் முதலில் தனது ஆவிக்குரிய ஜீவியத்திற்கு நங்கூரமிட்டிருந்தார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபத்தின் மூலம் அவர் பலப்பட்டு தேவனை அறியாதோர்களுக்காக மற்றும் உபத்திரவத்திற்குள்ளாக கடந்து சென்று கொண்டிருந்த ஊழியர்கள் மற்றும் விசுவாசிகளின் பாதுகாப்பிற்காக தனது தேசத்திற்காக தேவனிடம் தனது படுக்கையில் இருந்தபடியே மன்றாடி கொண்டிருந்தார். இவ்வாறு அவர் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போதே அவருடைய ஆவி எடுத்துக் கொள்ளப்பட்டது. இவரை குறித்து ஸ்காட்லாந்தின் ராணி மேரி கூறியதாவது, எனது எதிரியின் படைகளை காட்டிலும் ஜான் நாக்ஸின் முழங்காலுக்கு பயப்படுகிறேன் என்றாள். இவ்வாறு அவர் தனது இறுதி மூச்சு வரை ஜெப ஊழியத்தை செய்து வந்தார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஜெபம் என்பது தேவனிடமிருந்து கிடைக்கப்பெறும் காணக்கூடாத வல்லமையாகும். அது நாம் தேவனிடம் அனுதினமும் எடுத்துச் செல்லும் ஏதோ ஒரு பட்டியல் அல்ல, மாறாக அவரோடு நாம் அனுபவிக்கும் ஒரு உறவாகும். மனித உடலில் ஒரு பிரச்சனை ஏற்படும் போது நரம்பு மண்டலம் வேகமாக உடல் முழுவதும் தகவலை அனுப்பி அதற்கு ஏற்றவாறு ஹார்மோன்களை அல்லது நோய் எதிர்ப்பு அமைப்பினை தூண்டிவிட்டு செயல்படுகிறது. அதே போன்று விசுவாசிகளோ ஊழியரோ அல்லது தேசமோ ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளும் போது அந்த வலியை உணர்ந்தவர்களாக கருத்தாய் ஜெபிப்பதோடு பிறரையும் ஜெபிக்க வைத்து தேவனின் செயலினை கண்டு அவரை நாம் துதிக்க வேண்டும். தேசங்கள் தமது கால்களில் நிற்கச் செய்ய முதலில் நாம் முழங்கால் படியிட வேண்டும் என்று பில்லி கிரஹாம் கூறியுள்ளார். நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும் என்று ஒன்று தீமோத்தேயு ரெண்டு ஒன்றில் வாசிக்கின்றோம். நம் இந்திய தேசம் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாகவும் பொருளாதாரத்தில் உலகளாவிய அளவில் வளர்ச்சி பெற்ற நாடாகவும் காணப்படுகிறது. இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடும் இந்நன்னாளில் நமது தேசத்தின் வளர்ச்சியை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி வளர்ச்சிக்கு இன்னும் என்னென்ன தடைகள் இருக்கிறது என்பதை சற்று சீர்தூக்கி பார்த்து அதற்காக ஜெபிக்க நாம் கடமைப்பட்டுள்ளோம்.
உலகின் மிகப்பெரிய மதச்சார்பற்ற குடியரசு நாடு இந்தியா. எவரும் தம் விருப்பம் போல எந்த மதத்தை தழுவவும் வழிபாடு செய்யவும் உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சில நேரங்களில் தனி மனித சுதந்திரம் பறிக்கப்படுகிறது. இது போன்று இன்னும் எத்தனையோ சொல்லிக்கொண்டே போகலாம். நம் நாடு இவைகளிலெல்லாம் மாற்றம் பெற்று சுபிட்சம் பெற வேண்டும். நம் சபைகள் உயிர் மீட்சி பெறுவதோடு தேசத்தின் மீட்புக்காய் திறப்பில் நின்று ஜெபிப்போர் எழும்ப வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, பஞ்சம் பட்டினி இல்லாத நாடாக நம் தேசம் மாறவும் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் அனைத்து மக்களின் முன்னேற்றத்திற்காகவும் ஜெபிப்போம். சிறு பிள்ளைகள், பெண்கள், வாலிபர்கள், முதியோர்கள் என அனைவரின் உரிமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். பிற்போக்கு சிந்தனைகளோ மக்களின் முன்னேற்றத்தை தடுக்கும் திட்டங்களோ எதிர்கால சந்ததியினரை பாதிக்காத நிலை உருவாக ஜெபிப்போம். நூறு சதவீதம் கல்வி அறிவு பெற்ற தேசமாக இந்தியா மாற கல்வித்துறை கட்டமைப்புகள் ஏற்படுத்தப்பட ஜெபிப்போம். இனம், மதம், மொழி அடிப்படையில் பிரிவினைகளை உண்டாக்கும் மனிதர்கள் மனம் திரும்ப ஜெபிப்போம். ஏழை மக்களுக்கு விளைவிக்கப்படும் அநீதி, நிலப்பறிப்பு, சமத்துவமின்மை மாற ஜெபிப்போம். அரசாங்க நலத்திட்டங்களில் எல்லோருக்கும் சேர வேண்டிய நியாயமான பங்கு கிடைக்கவும், அநியாயமாக கொடுமைக்குள்ளாகும் மக்களுக்கு நீதி கிடைக்கவும், ஏற்றத்தாழ்வு இல்லாத சமத்துவ நாடாக கட்டமைக்கப்படவும் ஜெபிப்போம். லஞ்சம் கொடுப்பதும் வாங்குவதும் தவறு என்று நாட்டிலுள்ள அனைவரும் உணர்ந்து கொள்ள ஜெபிப்போம். போதைப் பொருட்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கும் மக்கள் அதிலிருந்து விடுதலை பெற்று வாழ்வில் சுபிட்சம் பெறவும், போதைப் பொருட்களின் உற்பத்தி மற்றும் விற்பனையை அரசாங்கம் தடை செய்து மக்களின் நலனை பேணி காக்கவும் ஜெபிப்போம். அனைவரும் நாட்டின் நல்ல குடிமகனாக குடிமகளாக வாழவும், நீதி நேர்மைக்காக பாடுபடும் தலைவர்கள் எழும்பவும், தேவனின் சாயலில் படைக்கப்பட்ட அனைவரும் சமம் என்ற உணர்வு அனைவரின் மனதில் ஏற்படவும் ஜெபிப்போம். நம் நாட்டிற்காக, தேசத்திற்காக தினமும் நம் ஜெபத்தில் தாங்குவோம். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளில் எங்கள் தேசத்திற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திர. கர்த்தாவே, தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா ஆண்டவரே, எங்கள் தேசத்திற்கு என் தேவன் சேமத்தை கொடுப்பீராக ராஜா. எங்களுடைய தேசத்திலே கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா. சமாதானத்தையும் கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஒரு மனப்பாட்டையும் என் தேவநீர் கொடுப்பீராக. உன் தேசம் வாழ்க்கைப்படும் என்று சொன்ன வசனத்தின்படி எங்கள் தேசத்திலே ஆண்டவரே செழிப்பு உண்டாகட்டும் ராஜா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.